இதனாலே சகல விதமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், அடுத்த தலைமுறையில் ஒளிபரப்பாகும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் உடனே நீங்கள் கண்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து தாராபுரம் செல்லும் சாலை பகுதியில் மூன்று வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் சாலையில் இருந்து எதிர்ப்புறமாக ஒன்வே பகுதியில் மதுபானம் கடையிலிருந்து வாங்கி கொண்டு பயணித்த நிலையில் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது கார் நேருக்கு நேராக மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் இரண்டு வாலிபர்களும் நடு ரோட்டில் கீழே விழுந்து கிடந்தனர். மேலும் கார் நிற்காமல் சென்றதால் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சாலை விதிகளை மதிக்காத காரணத்தால் இது போன்ற விபத்துகள் இப்பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. அனைவரும் விழிப்புடன் வாகனங்களை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது எழுகிறது.